ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க சில்லி மட்டன் சில்லி பார்க்கலாம். கைமா சில்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கறி வாங்கிட்டு வந்து மட்டனை வாங்கிட்டு வந்து கழுவி போட்டு குக்கரில் வந்து 4-5 விசில் விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறம் அதை அரை வேக்காடு விட்டதுக்கப்புறம் அதை ஆற வச்சு இந்த எலும்புலாம் எடுத்ததுக்கப்புறம் பிச்சு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு தேவையானது, ஜீரகம், கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை வந்து நம்ம மிக்சரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடயே நல்லா நைஸாக தூள் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஜீரகமும் கருவேப்பிலையும் மட்டும் ஆட் பண்ணிக்கணும். நான் இப்படி போட்டிருக்க பாருங்கள். நம்ம சில்லி மாவு கலக்கி வச்சுக்கிறோம்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு, லைட்டாக மைதா மாவு போட்டு நம்ம மிளகாத்தூள் மட்டும் போட்டிருக்கோம். மிளகாத்தூள் லைட்டாக ஜிலேபி போட்டு அது மட்டும் போட்டு கரம் மசாலா தூள் லைட்டாக போட்டு நான் பிணைஞ்சிக்கலாம். உப்பு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கோங்க. அந்த கறி வேக வச்ச தண்ணியை நீங்கள் ஊற்றிடாதீங்க. நம்மளுக்கு கறி ஸ்மெல்லே இருக்காது, நல்லாயிருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தாட்டினாச்சு. ஆயிலை வச்சோன்னே நல்லா கரையும் சாப்பிட்றதுக்கு. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம உருண்டையாக போடுறதுனாலும் உருண்டையாக போடலாம், தட்டி போடுறதுனாலும் தட்டி போட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம். கிள்ளி போட்டுக்கிறதுனாலும் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஓகே போதும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்படி ஒரு தட்டு எடுத்து வச்சு நம்ம பரட்டி வச்ச இதுலேயே நம்ம எடுத்துக்கிறோம். உருண்டை பண்ணிக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு போட்டு இது பண்ணிக்கலாம். உருண்டையாக இருந்தால் கொஞ்சம் நேரம் நின்று வேகணும், நின்று இது பண்ணணும். இதாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வெந்துடும். நல்லா கொதிக்க கொதிக்க எண்ணெய் இருக்குது, நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுக்கும்.
இப்படி செஞ்சிங்கன்னா எப்பவும் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நல்லா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். நீங்கள் மட்டன் வாங்கினீங்களா ஒரு தாட்டினாச்சும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பீஃபாக இருந்தாலும் சரி, மட்டனாக இருந்தாலும் சரி. அவ்வளோதான், வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். வாங்களே, இது போல் நீங்களும் ஒரு தாட்டி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. JanaJamir சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ.